Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் ஒரு பாப்புலர் டிமாண்டுக்காக ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த ஸ்வீட் ரெசிபி நான் பண்ணுறதுக்கான காரணம், நவராத்திரி அம்பாளுக்கு இந்த ஸ்வீட் ஒரு நாள் நைவேத்தியமாக சமர்ப்பிக்க முடியும். அடுத்து தீபாவளி, வீட்டில் தீபாவளிக்கும் இதை செய்ய முடியும். இந்த பாசிப்பருப்பை வச்சு ஒரு அல்வா. இந்த பாசிப்பருப்பு அல்வான்றது நார்த் இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவங்களோட எல்லா அக்கேஷனுக்கும் இந்த பாசிப்பருப்பு அல்வா இருக்கும். நம்ம இங்கே வந்து சவுத் இந்தியாவில் அந்த அளவுக்கு பாசிப்பருப்பு அல்வா செய்யறது இல்லை. ஸோ பாசிப்பருப்பை வச்சு ஒரு அல்வா ஃபென்டாஸ்டிக்காக நார்த் இந்தியன் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்னோட 250 கிராம் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். 250 கிராம் பாசிப்பருப்பை நல்லா 4-5 வாட்டி வாஷ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக தண்ணியில் சோக் பண்ணியிருக்கேன். இந்த பருப்பு அப்படி கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். ஒரு பருப்பு காட்டுறேன் பாருங்க, இப்படின்னா பருப்பு கட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 20 பாதாம் வந்து வெந்நீரில் போட்டு மேலே தோலை உரித்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த ஃபுல்லாக தண்ணி வடிகட்டிடுங்க. ஒரு ட்ராப் தண்ணி இருக்கக்கூடாது. ஒரு 2 to 3 minutes கம்ப்ளீட்டாக தண்ணியிலேருந்து அதை எடுத்துட்டு தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணுங்கள். அதே மாதிரி பாதாமையும் நான் தண்ணியிலேருந்து ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது தண்ணி ஃபுல்லாக நான் வடிகட்டிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், நான் ஒரு மிக்சர் ஜாருக்கு சேர்க்குறேன். இப்போ இதை மிக்சர் ஜாருக்கு சேர்த்துட்டேன். இப்போ இதை கொர கொரன்னு அரைக்கணும். நான் வர ஒரு நிமிஷம் இருக்கு. இதுதான் என்னோட 1/4 கப்பு மெஷர்மெண்ட். இந்த எல்லாமே இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு தான் நான் பண்ணுறேன். இந்த 1/4 கப்பு பாசிப்பருப்புக்கு அதே அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு கப்பு நான் அப்படியே நெய் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த நெய்யில் 1 2 3 ஒரு 4 டீஸ்பூன் நெய், 4 டீஸ்பூன் நெய்யை விட்டு இதை கொர கொரன்னு அரைக்கணும். நான் கொர கொரன்னு அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆக்சுவலாக பல்ஸில் ஓட்டுங்க, ஏன்னா 1 hour ஊறி இருக்குது. ஃபுல்லாக மிக்சி ஓட்டாமல் ஜஸ்ட்டு விட்டு விட்டு பல்ஸில் ஓட்டினீங்கன்னா கொர கொரன்னு வந்துடும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நர நரன்னு இருக்கும், பேஸ்ட் மாதிரி பண்ணாமல் நர நரன்னு இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருங்க.
ஒரு வெங்கல கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். ஃப்ளேமை முதல்ல லோ பண்ணிடுறேன், இன்க்ரீஸ் பண்ணாதீங்க. நான் என்ன பண்ணுறேன், வெங்கல பானையில் எப்பயுமே டைரெக்டாக நெய் விடக்கூடாது. அதனால் ஒரு ஸ்பூன் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போது இதில் இந்த நெய் இருக்குல்ல, அந்த நெய்யை ஒரு 2-3 ஸ்பூன் மட்டும் நிறுத்திட்டு நெய் சேர்த்துடுங்க. இப்போது நான் நெய் சேர்த்துட்டேன். ஃப்ளேமை ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வெங்கல பாத்திரத்தில் டைரெக்டாக நெய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட நெய் ஸ்லைட்டாக சுற்றுக்கு. நான் 1 டேபிள் ஸ்பூன் ரவா, நம்ம உப்புமா ரவா இருக்குல்ல, அது 1 டேபிள் ஸ்பூன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டையும் போட்டுட்டு ரெண்டுத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா விரட்டி எடுத்துடலாம். இந்த cooking ப்ராசஸ் வந்து ஃப்ளேமை லோ மீடியம் லோ மீடியம்னு மாற்றி மாற்றி செய்யணும். ஸோ நான் இப்போ லோவில் வச்சுட்டு இருக்கேன். இப்போ ஸ்லைட்டாக மீடியம்க்கு மாற்றுறேன். அந்த கடலை மாவும் ரவையும் கலர் மாறட்டும். விடாமல் கிளறி கொடுங்க, இல்லைன்னா கீழே உட்காந்துன்னா அடி பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நார்மலாக இருக்கிற ஸ்வீட்டை சூப்பர் ஸ்வீட்டாக மாற்றுறது. பொதுவாக சமையலுக்கு பொறுமை தேவை. ஸ்வீட்டு கார வகைகள் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை, பதம் தேவை. கொஞ்சம் பதம் மாறினாலும் டேஸ்ட் போயிடும். இப்போ நான் பண்ணுற இந்த மெத்தடை நீங்கள் அப்படியே பண்ணீங்கன்னா பிகினர்ஸ் கூட செய்ய முடியும். சமையல் கற்றுக்கிறீங்கல்ல, அவங்க கூட செய்ய முடியும். பார்த்தீங்கன்னா நம்மளோட கடலை மாவும் ரவையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுது. உங்களுக்கே தெரியும் நம்ம போடும்போது என்ன மாதிரி இருந்தது, இப்போ நல்லா கலர் மாறி எடுத்து பச்சை வாசனை போயிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. ஃப்ளேம் லோலியே இருக்கட்டும், ஃப்ளேமு கம்ப்ளீட்டாக லோவில் இருக்கட்டும்.
கை விடாமல் கிளறிண்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் இது 10லேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் நல்லா இதில் வறுபடணும். இந்த பருப்போட பச்சை வாசனை போய் இந்த ஈரப்பதம் இருக்குல்ல, இது போய் இது உதிர் உதிராக மணல் கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ளேமை லோவில் வச்சுண்டு பொறுமையாக இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டு, அடி பிடிக்காது. அடி பிடிச்சாலும் கவலைப்பட வேண்டாம், சர்க்கரை பாகம் இருக்கும்போது எடுத்துடலாம். அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போது நான் கொஞ்சம் ஃப்ளேமை மீடியம் ஆக்கிக்கிறேன். சாண்டி கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க, மணல் மாதிரி வரணும். ஆற்று மணல் மாதிரி உதிர் உதிராக ஆகும் இது. வெயிட் பண்ணுங்க. நம்ம விட்ட நெய் எங்கே போச்சுன்னே தெரியல பாருங்க, ஆனால் வரும். நம்ம விட்ட நெய் வெளியில் வரும். வெயிட் பண்ணுங்க. இந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக cook பண்ணுறது தான் உங்களோட ஃபைனல் ரிசல்ட். அதனால் பொறுமையாக செய்யுங்க, அவசரமே இல்லை. டைம் எடுத்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் போதோ அப்போ செய்யுங்க. பார்த்தீங்களா, இப்போ ஈரப்பதம் போய் உதிர ஆரம்பிக்குது. இன்னும் உதிர ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா, ஒரு 5-6 நிமிஷம் ஆச்சு, உதிர ஆரம்பிச்சிருத்து பாருங்க. இந்த மாதிரி உதிரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் cook பண்ணுங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஈரம் ஃபுல்லாக போய் மணல் மாதிரி ஆகணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஓ, அந்த மணல் கன்சிஸ்டன்சிக்கு இது வந்துடுத்து. ஃப்ளேம் லோவில் தான் இருக்குது, லோலியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் நான் பாசிப்பருப்பு எடுத்தேனோ அதே கப்பில் 2 கப்பு பொடி பண்ண சர்க்கரை, பொடி பண்ண சர்க்கரை 2 கப்பு. நான் இந்த பாத்திரத்தில் பாதி வச்சுருக்கேன், இன்னொரு பாத்திரத்தில் பாதி வச்சுருக்கேன். 2 கப்பு சுகர், பவுடர்டு சுகர். இதையும் போட்டுட்டு ஃப்ளேமை ஸ்லைட்டாக லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இதை கலரி கொடுங்க.
கையில் சுடு தண்ணி 1.5 கப்பு சுடு தண்ணி வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணியில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டிருக்கேன் கலரிங்காக. இதை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்க. ஃப்ளேமை இப்போ நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிருக்கேன். 5 மினிட்ஸ் அலோவ் பண்ணுங்க. அந்த பருப்பு என்ன பண்ணும்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக இழுத்துண்டு அதுவே ஒரு மாதிரி கெட்டியான பதத்துக்கு மாறும். நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 5 மினிட்ஸ் அலோவ் பண்ணுங்க. 5 மினிட்ஸ் ஆச்சு. நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய். இப்போ நான் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டுருக்கேன். அந்த ஸ்டேஜில் ஒரு 100 கிராம் கோவா, இது வந்து அன்ஸ்வீட்டன்டு கோவா, சர்க்கரை போடாத கோவா ஒரு 100 கிராம் கோவாவையும் போட்டு மிக்ஸ் பண்ண. கோவா இந்த சூட்டுக்கே உருகிடும். அன்ஸ்வீட்டன்டு கோவா கிடைக்கல அப்படின்னா ஸ்வீட்டன்டு கோவா சேர்த்துக்கங்க. அப்போது ஒரு அரை கப்பு சர்க்கரை கம்மி பண்ணி இந்த கோவா போட்டிங்கன்னா அந்த க்ரீமி ஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் 1 டீஸ்பூன் ட்ரை கோகோனட், இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய்.
பார்த்தீங்களா, பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம திருப்புற திசைக்கு திரும்புது பாருங்க. இன்னும் கொஞ்சம் அந்த அல்வா பதம் வரட்டும். நம்ம போட்ட கோவா பார்த்தீங்கன்னா அந்த அல்வாவோட ஃபுல்லாக மர்ஜ் ஆகிடுது. போடும்போது கட்டிப்பட்ட மாதிரி தெரியும். ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற நெய் எல்லாத்தையும் விட்டுருங்க. நம்மளோட பாசிப்பருப்பு அல்வா ஒரு அட்டகாசமான ரெசிபி, ஒரு அட்டகாசமான ஸ்வீட்டு தயார். பார்த்தீங்களா, பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம இழுத்த இழுப்புக்கு வருது பாருங்க. ஒரு தாளிப்பு கடாயில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி பருப்பும் பாதாமும் சேர்த்துருக்கேன். அந்த முந்திரி பருப்பும் பாதாமும் நல்லா வறுபட்டு எடுத்து நம்மளோட பாசிப்பருப்பு அல்வா அட்டகாசமாக தயாரிடுது. நம்ம பாசிப்பருப்பு வச்சு செஞ்ச ஒரு அல்வா அட்டகாசமான ரெசிபி, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கு பாருங்க. அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும். நெய் வாயில் போட்டிங்கன்னா அந்த ஹல்வாயி கன்சிஸ்டன்சின்னுவாங்க நார்த் இந்தியாவில், வெண்ணெய் மாதிரி இறங்கும். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சோம் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லக்ஷ் போஜனா சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் பிகினர்ஸ் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் அந்த வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கு நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.